Hi sir.
Hi Sir, வணக்கம்.
Hi. வணக்கம்.
நம்ம கம்பெனியோட பேர் SPM Grand Properties and Builders.
Okay.
ஓகேங்களா? நம்ம கம்பெனியில் புதுசாக ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கோம்.
என்ன திட்டம் சார்?
அதாவது அனைத்து மக்களுக்கும் ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா இன்றைக்கி பெரிய அளவில் பணம் வச்சுருக்கவங்க மட்டும்தான் சொந்தமாக வீடு வாங்க முடியுது, இடம் வாங்க முடியுது. அன்றாட கூலி வேலைக்கு போகிறவங்களால ஒரு இடமும் வாங்க முடியல. ஏன்னா அவங்ககிட்ட பெரிய தொகை இல்லை. இன்றைக்கி ஒரு ஃப்ளாட்டு குறைஞ்சபட்சம் எடுத்தால் கூட 5 to 10 லட்ச ரூபாய் வருது. ஆனால் அப்படி இருக்கும்போது மாதம் 7,000 8,000 சம்பாதிக்கிற மக்களால் வாங்க முடியுமான்னா வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட மக்களை இடம் வாங்குறதுக்காக நம்ம கம்பெனி உருவாக்கியிருக்க திட்டம் தாங்க செல்வமனை சேமிப்பு திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டத்தில் 3 பிளான் நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்த திட்டத்தை விரிவாக்கமாக சொல்லுங்கள்.
செல்வமனை சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தில் 3 பிளான் இருக்குது. Silver plan, gold plan, platinum plan. ஓகேங்களா? அதாவது சில்வர் பிளான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஃபஸ்ட்டு டெபாசிட் அமௌண்ட் மட்டும் ஒரு 10,000 ரூபாய் கட்டணும். மாதம் மாதம் 5,000 ரூபாய் கட்டி கூட நம்ம இடம் வாங்கிக்கலாம். அது எப்படின்னு வரும்போது நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்காக இங்கே ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு மேப் கணக்கு போட்டு வச்சுருக்கோம். மாதம் ஒரு 5,000 சேமிக்கிறோம். இந்த திட்டத்தோட டைம் 4 வருஷம். 4 வருஷம் சேர்த்து பார்த்தோம்னா 2,40,000 ரூபா சேமிச்சிருப்பாங்க. அது இல்லாமல் முன்பணமாக ஒரு 10,000 கட்டியிருப்பாங்க. அப்போ 2,50,000 ரூபா சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்குறாங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு 2.5 லட்ச ரூபாய் கட்டிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு 3.5 லட்சத்தை கட்டி அவங்க இடத்த கிரையம் பண்ணிக்கலாம். அதுலேயும் கஸ்டமர் 4 வருஷத்துல இடம் செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது 10% டிஸ்கவுண்ட் கிடைக்குது. கிட்டத்தட்ட 60,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் வரும். மீதி 5,40,000 தான் அவங்க கட்டி கரையம் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு எளிய முறையில் எல்லா மக்களும் வீடு மனை வாங்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக நம்ம கம்பெனி உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த திட்டத்தில் நீங்களும் கலந்துக்கிட்டு பங்கெடுத்து பயன்பெற வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. நன்றி.
நன்றி.